சின்ன பிள்ளைக்கு கூட தெரியுது காசாவில் நடக்கிற யுத்தம் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் லாபத்துக்கானது தான் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாகவே அவர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறது. மட்டுமல்ல, காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய படைகள் எந்த விதமான உறுதியான வெற்றிகளையும் அடைந்ததாக நம்ம கூற முடியாது. நாங்கள் காசாவில் மீண்டும் மீண்டும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோமே தவிர எந்த விதமான லாபத்தையும் நாங்கள் அடையவில்லை. எங்கள் ஆட்கள் நிறைய செத்து போய்கிட்டு இருக்கிறாங்க. காசா பகுதிகளில் நடந்து வரக்கூடிய இராணுவ நடவடிக்கைகளுடைய செயல்திறன் என்பது ரொம்ப விரக்தியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் ரொம்ப விரக்தி அடைந்திருக்கிறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹரேட்ஸுக்கு இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படை தளபதி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. ரிசர்வ் படைங்கிறது இஸ்ரேலில் எல்லா நாடுகள்லையும் ரெண்டு விதமான படைகள் இருக்கும். இஸ்ரேல் அதை உச்சமாக செயல்படுத்துவாங்க. என்னென்னா, எல்லோருமே இராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும். எடுத்துட்டு விரும்பினவங்க இராணுவத்தில் இராணுவ வீரர்களாக செயல்பட முடியும். விரும்பாதவங்க அவங்க இன்ஜினியராகவோ வேற ஏதோ அவங்க ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு போவாங்க. யுத்தம் என்று வந்தால் அவர்கள் களத்திற்கு வர வேண்டும். அதனால் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே, ஆண்கள் பெண்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவங்க அத்தனை பேருமே இராணுவ பயிற்சி எடுத்திருப்பார்கள். அப்போ இந்த இராணுவ பயிற்சி எடுத்துட்டு இராணுவத்தில் சேராமல் யுத்தம்னா வரக்கூடியவங்களுக்கு தான் ரிசர்வ் படைன்னு சொல்லுவாங்க. அந்த ரிசர்வ் படையினுடைய தளபதி தான் இன்னைக்கு ஹரேட்ஸுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, காசா பகுதிகளில் நடந்து வரக்கூடிய இராணுவ நடவடிக்கைகளுடைய செயல்திறன் என்பது ரொம்ப விரக்தியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் ரொம்ப விரக்தி அடைந்திருக்கிறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை அப்படி அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலுடைய இராணுவ ரிசர்வ் படையினுடைய தளபதி கூடுதலாக சொல்லுகிற சாட்சியத்தை ஹரேட்ஸ் வெளியிடுகிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இராணுவம் என்ன செய்கிறது என்பதில் நான் நம்பிக்கை இழந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, காசாவில் வெற்றி பெறுவோம் என்று நம்ம நம்ப முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் திரும்ப திரும்ப ஒரே காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தளபதி என்ன சொல்றாருன்னு கேட்டால், புதியதான ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்று சொல்லி போனால் கூட அதுவும் பழைய மெத்தேடாகவே இருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் புதிது புதிதான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய படைகள் எந்த விதமான உறுதியான வெற்றிகளையும் அடைந்ததாக நம்ம கூற முடியாது. நாங்கள் காசாவில் மீண்டும் மீண்டும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோமே தவிர எந்த விதமான லாபத்தையும் நாங்கள் அடையவில்லை. எங்கள் ஆட்கள் நிறைய செத்து போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஓப்பனாக மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிறதா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஆள் என்ன பண்ணுறான்னு கேட்டால் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிற மாதிரி உண்மை ஏதோ அதை அப்படியே வெளியில் சொல்லியிருக்கிறாரு. நம்ம காசாவுக்குள்ளே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறோமே தவிர நாங்கள் ஜெயிக்கலை.
நான் ஒரு சுரங்கப்பாதை வாசலுக்கு போகிற போதெல்லாம் எனக்கு நெஞ்சு திக்கு திக்குங்குது அப்படிங்கிறாரு. என்னென்னா உளவுத்துறை தகவல் சொல்லுமா, அவருடைய இஸ்ரேலுடைய மொசாது சொல்லுமா, அந்த இவ்விடத்துல ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, அதுக்குள்ளே போங்க, அதுக்குள்ளே யாருமே இல்லை, இந்த மாதிரி சொல்லுமா. அப்போ நான் சுரங்கப்பாதையினுடைய வாசலுக்கு போகிற போதெல்லாம் என்ன நினைப்பேன்னா, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட், இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பிழையாக இருந்தால் என்ன நடக்கும், உள்ளுக்குள்ளே என்ன ஆகும்னு சொன்னால் நம்மளை கொன்றுவாங்களே, அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இருந்தால் நிலைமை எப்படி இருக்கும், அதே மாதிரி உள்ள பணைய கைதிகள் இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள கொல்றதாக நினச்சி இவங்களை கொன்றுவோமே, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் எனக்கு வந்து தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே நாங்கள் அங்கே எதையுமே காணலை, எந்த ஒரு வெற்றியை நாங்கள் காசாவுக்குள்ள அடையலை என்று சொல்லி ரிசர்வ் படை இன்றைக்கு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், சின்ன பிள்ளைக்கு கூட தெரியுது காசாவில் நடக்கிற யுத்தம் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் லாபத்துக்கானது தான் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாகவே அவர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல்.